விஜய் 2 தொகுதிகளில் போட்டியிட திட்டம், தவெக போடும் மாஸ்டர் பிளான். இந்த முறை வி எழுத்து சென்டிமென்ட் கை கொடுக்குமா? மதுரை, திருச்சி தொடங்கி விஜய் போட்டியிடும் தொகுதி என பல ஊர்களின் பெயர்கள் அவ்வப்போது வெளியான நிலையில் தற்போது 2 தொகுதிகளில் போட்டியிடப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமான விஜய் 2024 பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியை தொடங்கினார். அந்த கட்சிக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ள சூழலில் வேட்பாளர்கள் தேர்வுக்கான பணிகள் கட்சியில் மிக தீவிரமாக நடந்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. கட்சி நிர்வாகிகள் மட்டுமல்லாது ஓய்வு பெற்ற முன்னாள் அரசு அதிகாரிகள், சமூக சேவகர்களுக்கும் வாய்ப்பளிக்கப்படவிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் 60 வேட்பாளர்களுக்கான முதல் கட்ட பட்டியல் தயாராகி இருப்பதாகவும் மார்ச் முதல் வாரத்தில் வேட்பாளர் பட்டியல் வெளியிடவிருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. அதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் சென்னையில் உள்ள பெரம்பூர் தொகுதியிலும் திருச்சி கிழக்கு தொகுதியிலும் போட்டியிடப் போவதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே வி என்ற சென்டிமெண்டில் விருகம்பாக்கம், விக்கிரவாண்டி, வேளச்சேரி போன்ற தொகுதிகளில் போட்டியிடப் போவதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்போது இந்த 2 தொகுதிகளிலும் போட்டியிடவிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட்டு முடிவுகள் வேறு மாதிரியாக வந்தால் முதல் கோணலே முற்றிலும் கோணலாக மாறிவிடும். அதை வைத்தே தங்களை கடுமையாக விமர்சனம் செய்வார்கள் என்றும் அதனால் தான் 2 தொகுதிகளில் போட்டியிடும் முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது என்று தவெக வட்டாரங்களில் பேசப்படுகின்றது.